அன்பு நெஞ்சங்களே, இது என்னுடைய கருத்து பதிவு. பொதுவாக பார்த்தீங்கன்னா, திருவிழா காலங்களில் நிறைய பேர் வந்து பஸ்ஸில் பிரயாணம் பண்ணுறாங்க, ரயிலில் பிரயாணம் பண்ணுறாங்க. எல்லா இடங்களையுமே இப்போ கூட்டம் அதிகமாக இருக்குது. ஏன்னா நம்முடைய ஜனத்தொகை அதிகமாகிடுச்சு. மக்கள் தொகை பெருக்கத்தினால எல்லா இடத்துக்கும் அதிகமாக பயணம் பண்ணுறாங்க. இதில் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னாக்கா, டாய்லெட், ரெஸ்ட் ரூம்னு சொல்கிறாங்க இப்போது, கழிவறை. எல்லாருமே பெண்கள், ஆண்கள் எல்லாருமே தனித்தனியாக கழிவறை பயன்படுத்துகிறாங்க. நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா இப்போ அதோடைய முக்கியத்துவம் தெரிஞ்சிருக்கு. ஆனால் இன்னும் பல பேருக்கு தெரியல. இப்போ ஒருத்தர் வந்து கழிவறை பயன்படுத்திட்டு வந்தாக்கா, தண்ணி நிறைய ஊற்றிட்டு வந்தாங்க அப்படின்னா அடுத்த போகிறவங்களுக்கு அது வந்து சௌகரியமாக இருக்கும். அவங்களுக்கு உடலில் எந்த பாதிப்பும் ஏற்படாது. முதல்ல போகிறவங்க அது ஆணோ பெண்ணோ அந்தந்த கழிவுறையில் போயிட்டு வந்துட்டு தண்ணி கூட ஊற்றாமல் வந்தால் பின்னாடி வர்றவங்களுக்கு திடீர்னு அவங்களுக்கு வந்து ஒரு இது கழிக்கணும் போல் இருக்குது அப்படின் பொழுது அவங்களால அந்த இடத்துல உட்காந்து எதையும் பண்ண முடியாது. ஏன்னா அவ்வளோ துர்நாற்றம் அந்த இடத்துல அதை பயன்படுத்த முடியாத அளவுக்கு இருக்குது. அந்த இடமே அவ்வளோ சுத்தமாக இருக்குது, நாற்றம் இருக்குது. எப்படி அதை பயன்படுத்துவாங்க? என்ன தான் நீங்கள் கட்டணம் கொடுத்து அங்கே வந்து நீங்கள் போய் பண்ணாலுமே, பொதுவாக பஸ்ஸுங்கள்லாம் போகிற இடத்துல இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா கட்டண கழிப்பறைகள் இருந்தாலும் அவ்வளோ சுத்தமாக இருக்கிறதே இல்லை. அதாவது இந்த இடத்துல இருக்கக்கூடிய சுத்தம் தான் நம்ம நாட்டுடைய சுகாதாரத்துக்கும் ஒரு நல்லது. மக்கள் இதை புரிஞ்சுக்கணும். கட்டண கழிவறை தான் கொடுத்துக்கிற அவங்க தான் அதை சுத்தப்படுத்தணும் இல்லை. நிச்சயமாக அங்கே ஒரு மக்கோ ஒரு வாளியோ இருக்கும். இல்லை நீங்கள் தண்ணியை நிறைய பிடிச்சி அங்கே தெளிச்சிட்டு வந்தீங்கன்னா பின்னாடி போகிறவங்களுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும். யாருக்கும் இந்த யூரின் இன்ஃபெக்ஷன் தொற்று ஏற்படாது. அந்த யூரின் இன்ஃபெக்ஷன் தொற்றுன்றது ரொம்ப மோசமானது. அது கிட்னியை பாதிக்கும், சில பேருக்கு உயிரையே கூட அது எடுத்துடும். அதனால் மக்களே, இப்போ தான் இல்லை, எப்போ நீங்கள் எந்த பொது கழிப்பறையை பயன்படுத்தினாலும், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், நீங்கள் மாறினா தான் சமூகம் மாறும். தனி மனித மாற்றம் தான் சமூக மாற்றம். இதை வந்து ஒரு சகோதரருடைய கருத்தாக நீங்கள் ஏற்றுக்கிட்டு இனி வரும் காலங்களில் உங்கள் குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுங்க. வீட்டிலையும் சரி வெளியிலையும் சரி நம்ம கழிப்பறையை பயன்படுத்தினா நல்லா தண்ணியை ஊற்றிட்டு வரலாம். தண்ணி தான் பிரவாகமாக ஓடுதே நம்ம நாட்டில், வெள்ளப்பெருக்கு எல்லா இடத்துலையும் இருக்குது. அதனால் நல்ல தண்ணியை ஊற்றிட்டு தாராளமாக வாங்க. துர்நாற்றம் இல்லாமல் இருக்கும், பின்னாடி வர்றவங்களுக்கு எந்த தொற்றும் ஏற்படாமல் இருக்கும். பின்பற்றுவீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.